குருவே வாழ்க.
கடவுள் என்றென்றும் உம்மோடு இருப்பாராக. ஆனாஸ் குருவே வாருங்கள்.
குருவே வாழ்க.
கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக. மலக்கியாஸ் குருவே வாருங்கள். குருக்களே வாருங்கள், ஆசனத்தில் அமருங்கள். என்ன, நீங்கள் இருவருமே என்னை அதிக அவசரமாக காண வந்திருக்கிறீர்கள் என்று எண்ணுகிறேன்.
<laughs> அவசரமா? தாங்கள் நம்முடைய யூத பிரஜைகள் அனைவரையும் மறந்து விட்டீர்களோ?
குரு சிரேஷ்டரே, இன்று இந்த ஜெருசலேம் பட்டணத்தில் என்ன என்ன நடந்திருக்கிறது தெரியுமா?
என்ன என்ன நடந்திருக்கிறது?
என்னவென்றா கேட்கிறீர்கள்? மகிமை பொருந்திய தேவாலய குருக்களாகிய நாம் தேடுவாரற்று ஒரு மூலையில் கிடக்கிறோம். அங்க அந்த நாசரேத்தூர் தச்சனான சூசையின் மகன் இயேசுவுக்கு ஆடம்பரம் என்ன, ஆர்ப்பாட்டம் என்ன, பட்டின பிரவேசம் என்ன, படாட்டோபம் என்ன, வரவேற்பு என்ன, வைபகம் என்ன, புகழ் சங்கீதம் என்ன, ஜெய கோஷ முழக்கம் என்ன, ராஜ ராஜ உபசார விழாவளவா நடக்கிறது. இனி நாம் பட்டணத்தி வீதிகளில் தேவாலய குருக்கள் என்ற பெயருடனும் பெருமையுடனும் நடக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு விட்டது. அதனால் தான் தாங்கள் யூத பிரஜைகளை மாத்திரமல்ல தேவாலயத்தையே மறந்து விட்டீர்கள் என்று சொல்கிறோம்.
என்ன குருக்களே, நீங்கள் இருவருமே என் மேல் பழி சுமத்தி பேசுகின்றீர்கள். தேவாலயத்தையும் யூத பிரஜைகளையும் நாம் மறந்து விட்டால் நமக்கு இங்கு என்ன வேலை இருக்கிறது?
அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். சில மாதங்களாக நம்முடைய தேவாலயத்தின் வருமானம் எப்படி இருக்கிறது? நம்முடைய பிரஜைகள் நம்மிடம் நடந்து கொள்ளும் விதம்தான் என்ன?
ஆம், இந்த மூன்று வருடங்களாக நம் தேவாலயத்தின் காணிக்கை வருமானங்கள் மிக மிக குறைந்து விட்டன.
<laughs> அது மாத்திரமா? பிரதான ஆச்சாரியார் முதல் பலியாயத்தம் செய்யும் பரிசேயர் வரையுள்ள சகல வருமானங்களும் இந்த மூன்று வருடங்களாக குறைந்து கொண்டே வருகிறது. இன்னும் சில தினங்கள் சென்றால் வருமானமே இல்லாமல் போய்விடும். ஒருவரும் நம்மை மதிக்கவே மாட்டார்கள். ஜனங்கள் அனைவரும் அந்த சேசுவையே பின் செல்கின்றார்கள். நம்முடைய போதனையை கேட்பவர்கள் வெகு சொற்பம் பேர்தான் என்பதை தாங்கள் அறியவில்லையோ?
அறிந்துதான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நம்மை அவமதிக்கும் அந்த மனிதனை பழிவாங்கவும் நமது வருமானங்களை உயர்த்தவும் என்ன உபாயம் செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டுதான் இருக்கிறேன்.
குருவே, அந்த மனிதன் நம்மை மட்டுமா அவமதிக்கிறான்? நமது தேவாலய ஒழுங்குமுறைகளை அவமதிக்கிறான், நமது முன்னோர்களின் பழக்க வழக்கங்களை அவமதிக்கிறான். அது மட்டுமா, மகா தீர்க்க தரிசியாகிய மாயீசனுக்கும் மேலே நமது பிதா பிதாவாகிய ஆபிரகாமுக்கும் மேலே தான் தான் பெரியவன் என்று சொல்லி திரிகிறான். குருவே.
ஓ ஓ, அப்படியா? அப்படியானால் காலதாமதம் பண்ணாமல் எப்படியாவது எந்த வழியிலாவது ஏதாவது குற்றச்சாட்டுக்களை தயாரித்து அவனை குற்றவாளியாக்கி தண்டித்து விட வேண்டியதுதான்.
குருவே, அந்த மனிதனை குற்றம் சாட்டுவது அவ்வளவு சுலபம் என்றா நினைக்கிறீர்கள்? அந்த இயேசு மகா புத்திமான், வெகு தந்திரசாலி.
<laughs> என்ன குருவே இப்படி சொல்லிவிட்டீர்கள்? ஒரு மனிதனை குற்றவாளியாக்க நம்மால் முடியாதா? <laughs> கேவலம், கேவலம். நாம் நினைத்தால் முடியாத காரியம் உண்டா?
எப்படியாவது எந்த வழியிலாவது கட்டாயம் நாம் தண்டித்தே ஆக வேண்டும்.
கேளுங்கள் குருக்களே, ஒரு தடவை விபச்சார குற்றத்தில் கையும் களவுமான பிடிபட்ட பெண்ணை அவர் முன் நிறுத்தி அவளுக்கு தீர்ப்பு சொல்லும்படி கேட்டோம்.
எதற்காக அந்த மனிதனிடம் போய் கேட்டீர்கள்?
இன்னும் உங்களுக்கு விளங்கவில்லையா?
<laughs> விளங்கவில்லையே.
இரக்கப்பட்டு விடுதலை செய்ய சொன்னால் மோயிசனின் சட்டத்தை மீறிய குற்றம் சாட்டலாம். அல்லது கல்லால் எறிந்து கொல்லும்படி சொன்னால் இரக்கமுள்ளவர் பாவிகளை மீட்க வந்த மீட்பர் என்பதெல்லாம் வெளிவேஷம் என்று சொல்லி குற்றம் சாட்டலாம் அல்லவா?
சரி சரி, சாமர்த்தியமான வேலை. என்ன முடிவானது அதை சொல்லுங்கள்.
முடிவா? அந்த தந்திரக்கார மனிதன் உங்களில் பாவமில்லாதவன் முதலில் கல் எறியட்டும் என்று சொல்லி அங்கிருந்த ஒவ்வொருவரின் பாவங்களையும் தரையில் எழுதத் தொடங்க, நாங்கள் அனைவரும் நமது பாவங்களை இம்மனிதன் எழுதிவிட்டால் நமக்கு அவமானமாகுமே என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு அந்த இடத்தை விட்டு சந்ததி இல்லாமல் நழுவி விட்டோம். கடைசியில் அங்கு அந்த பெண் மட்டுமே நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்து அவளுக்கு நற்புத்தி கூறி, உன் பாவனை மறித்தேன், இனி நல்லவளாக நடந்து கொள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார் குருவே.
என்ன, பாவங்களை மன்னிப்பதா? கடவுள் ஒருவர் தானே பாவங்களை மன்னிக்க முடியும். மனிதன் மன்னிக்கிறேன் என்று சொல்லுவது தேவதூஷணம் அல்லவா?
கேளுங்கள் குருக்களே, மற்றொரு சமயம் நாங்கள் பலர் கூடி செசாராயருக்கு வரி கொடுக்கலாமா என்று சொல்லி கேட்டோம்.
ஓஹோ, வரிகொடு என்றால் யூதர்களை உரோமையருக்கு அடிமையாக்கி வரி வாங்க சொல்லியா என்ற குற்றத்தை சாட்டலாம். வரி கொடுக்காதே என்றால் செசார் அரசருக்கு வரி கொடுக்க வேண்டாம் என்று குழப்பம் செய்கிறான் என்ற ராஜ துரோக குற்றம் சாட்டலாம் என்று தானே கேட்டீர்கள். <laughs> சரியான யோசனை, தப்ப முடியாத கேள்வி. சரி, இதற்கு அவர் என்ன பதில் சொன்னார்?
ஐயையோ, அதுதானே எங்களுக்கு வெட்கக்கேடாக போய்விட்டது.
ஏன், என்ன நடந்தது?
அந்த இயேசு எங்களிடையே வரி செலுத்தும் நாணயத்தை காட்டும்படி சொல்லி அந்த நாணயத்தில் உள்ள உருவம் யாருடையது என்று சொல்லி கேட்டார். நாங்கள் அனைவரும் செசார் அரசனுடையது என்றோம். அதற்கு அந்த தந்திரக்கார மனிதன் செசாருடையதை செசாருக்கு கொடுங்கள், கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுங்கள் என்று சொல்லி தங்கள் பதில்களை கொண்டே எங்களை தலை குனிய செய்து விட்டான் குருவே.
ஆஹா, எவ்வளவு சாமர்த்தியமான பதில்! எவ்வளவு ஆஹா, எவ்வளவு சாமர்த்தியமான பதில்! எவ்வளவு தந்திரமாக பதில் கூறி தப்பித்துக் கொண்டார் பார்த்தீர்களா?
குருவே, குருவே, இதையெல்லாம் கேட்கும் போது இப்படிப்பட்ட சாமர்த்தியக்காரனை நாம் விட்டு வைத்தால் நம் எல்லோருக்குமே கெடுதல் தான் என்ற எண்ணம் எனக்கு அச்சத்தை கொடுக்கிறது.
குருவே, இந்த விஷயத்தில் நாம் நன்றாய் ஆலோசித்து ஒரு திட்டமான முடிவுக்கு ஒரு திட்டமான முடிவுக்கு வந்தே ஆக வேண்டும், வந்தே ஆக வேண்டும்.
ஆ, ஒரு திட்டமான முடிவுக்கு வந்தே ஆக வேண்டும்.
ஆம்
அந்த சேசு நசரேனுவுக்கு முடிவு கட்டியே ஆக வேண்டும்.
ஆம், முடிவு கட்டியே ஆக வேண்டும்.
குருக்களே, அதோ கவனிங்கள், யாரோ ஓடி வருவது சத்தம் கேட்கிறது.
குருக்களே எங்களை காப்பாற்றுங்கள், குருக்களே எங்களை காப்பாற்றுங்கள்.
வியாபாரிகளே, என்ன விஷயம்? உங்களுக்கு என்ன நேர்ந்தது? ஏன் இப்படி பதறிக்கொண்டு ஓடி வருகின்றீர்கள்?
குருக்களே, உங்கள் ஆட்சியில் உங்கள் தேவாலயத்தில் இவ்வித அநியாயம் நடக்கலாமா?
குருக்களே, இந்த ஜெருசலேம் பட்டணத்தில் நியாய நீதி கிடையாதா? ஏனென்று கேட்பார் இல்லையா?
குருக்களே, சொத்துக்களை எல்லாம் சூறையாடுவதும் வியாபாரிகளை எல்லாம் அடித்து துரத்துவதுதான் நமது தேவாலயத்தின் நியாயமோ?
வியாபாரிகளே, நடந்த காரியத்தை விவரமாக கூறாமல் இப்படி கூச்சலிடுவதாலும் பதஷ்டப்படுவதினாலும் நடந்த காரியங்கள் எங்களுக்கு தெரியுமா? நடந்ததை விவரமாக சொல்லுங்கள்.
வியாபாரிகளே, என்ன சொன்னீர்கள்?
குருக்களே.
சொத்துக்களை சூறையாடி வியாபாரிகளை அடித்து துரத்தினார்களா?
ஆம் குருக்களே.
ஆம் குருக்களே.
நமது தேவாலயத்தில் அவ்விதம் செய்ய துணிந்தது யார்? யார் என்ன செய்தார் என்று சற்று விவரமாக சொல்லுங்கள். யாராக இருந்தாலும் சரி, தக்கபடி தண்டித்து புத்தி கொடுக்கலாம். என்ன என்ன நடந்தது?
குருக்களே, என் நாற்பது ஆடுகளையும் அடித்து துரத்தி விட்டாரே, அவை பட்டணத்தின் பல பக்கங்களில் ஓடிவிட்டனவே. ஐயோ, நான் என்ன செய்வேன் குருக்களே, நான் என்ன செய்வேன்?
குருக்களே, எனது இருநூறு ஜோடி புறாக்களையும் கூடை திறந்து விரட்டி விட்டாரே. என் புறாக்கள் எல்லாம் பட்டணத்தில் பல திசையில் பறந்து போய்விட்டது. நான் என்ன செய்வேன் குருக்களே, என்ன செய்வேன்?
குருக்களே, நான் சில்லறை காசு வியாபாரத்துக்காண்டி மேஜை மேல் அடுக்கி வைத்த முன்னூறு வெள்ளி சில்லறைகளை அள்ளி சூறையாடி விட்டார்களே. தேவாலய வாசலில் உள்ள பிச்சைக்காரர்கள் எல்லாம் பொறுக்கி கொண்டு போய்விட்டார்களே. உங்கள் தேவாலயத்தில் நடந்த இந்த நஷ்டத்திற்கு எங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் குருக்களே? என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்?
சரி, உங்களை இவ்விதம் அடித்து அலங்கோலம் செய்தது யார்? அதை சொல்லுங்கள்.
அந்த புது வேதம் போதிக்கும் சேசுநாதர் செய்தார்.
அந்த புது வேதம் போதிக்கும் சேசுநசரேன் தான் இப்படி செய்தார்.
என்ன, சேசு நசரேனுவா?
ஆம் குருக்களே.
ஆம் குருக்களே.
குருவே, கேட்டீர்களா இந்த அக்கிரமத்தை?
ஆ, அக்கிரமமா? அக்கிரமத்தின் சிகரம் என்று சொல்லுங்கள். குருவே, குருவே, காரியம் மிதமிஞ்சி போய்க் கொண்டிருக்கிறது. இனியும் நாம் தாமதம் செய்தால் நமது பிழைப்பிற்கும் அந்தஸ்திற்கும் அனர்த்தம் வந்து சேர்ந்துவிடும்.
குருக்களே, இதற்கு பதில் தகுந்த முறையில் பழிவாங்காவிட்டால் இனி ஜனங்களிடத்திலும் தேவாலயத்திலும் உங்களுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு இருக்காது குருக்களே, கொஞ்சம் கூட மதிப்பு இருக்காது.
குருவே, வந்தது மோசம். ஆரம்பத்திலேயே நாம் அவரை கவனிக்காமல் விட்டதுதான் அந்த குழப்பக்கார சேசுவுக்கு இவ்வளவு துணிச்சல் வந்து விட்டது. சரி, இவர் எந்த அதிகாரத்தை கொண்டு தேவாலயங்களில் கூட கலகம் செய்ய துணிந்து விட்டார்?
குருவே, நாங்களே அவரிடம் எந்த அதிகாரத்தை கொண்டு இப்படியெல்லாம் செய்கிறாய் என்று கேட்டதற்கு அடடா, அவர் என்ன சொல்கிறார் தெரியுங்களா?
என்ன என்ன சொல்கிறார்?
அவருக்கு பரலோகத்திலிருந்து அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். அவர் தேவகுமாரனாம். இந்த தேவாலயம் அவருடைய தகப்பன் வீடாம். என் பிதாவின் ஜெப ஆலயத்தை கள்ளர்களின் குகை ஆக்குறீர்களே என்று எங்களையெல்லாம் அடித்து விரட்டுகிறார். அது மட்டுமா, தேவாலய குருக்களை உங்களை எல்லாம் மிகவும் கேவலமாக பேசுகிறார்.
என்ன என்ன கேவலமாக பேசினார்?
நீங்களாம் கள்ள நாணிகளாம், ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்களாம், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாம். ஐயோ, அவர்கள் பேசியதை சொல்ல எங்களுக்கு வாய் வரவில்லை குருக்களே, வாய் வரவில்லை.
குருவே, குருவே, கேட்டீர்களா? இனியும் நாம் தாமதம் செய்தால் நமக்கு தான் ஆபத்து. உடனே உடனே அந்த இயேசு நசரேயனின் பேரில் இந்த வியாபாரியின் சாட்சியத்தையும் இன்னும் பொய் சாட்சியத்தை தயார் செய்து குற்றம் சாட்டி கொலை செய்ய வேண்டும். வியாபாரிகளே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள்.
குருக்களே,
இன்று அந்த இயேசு நசரேயன் சொத்துக்களை எல்லாம் சூறையிட்டு வியாபாரிகள் எல்லாம் அடித்து துரைத்தினது உங்களை அல்ல, அது நம் தேவாலயத்தில் நடந்தபடியால் எங்களையே அவமானப்படுத்தியதாகும். நாங்களும் சில காலமாக அந்த மனிதனின் செய்கைகளை கவனித்துக் கொண்டுதான் வருகிறோம். அந்த மனிதன் எங்களில் கண்ணில் தைத்த முல்லை போலவே இருந்து வருகிறான். இதற்கெல்லாம் பதில் பழி வாங்க வேண்டுமானால் நீங்களும் எங்களுடன் ஒத்துழைத்து உதவி செய்ய வேண்டும். செய்வீர்களா?
அப்படியே செய்கிறோம் குருவே. அந்த சேசுநசரேயனை பலிக்கு பலி வாங்க வேண்டும்.
சந்தோஷம். நாங்கள் ஜனதிரும் சங்கத்தை கூட்டி விசாரணை செய்யும் போது அங்கு நீங்களும் வந்து இன்று தேவாலயத்தில் நடந்தவைகளை பற்றியும் இன்னும் உங்களுக்கு தெரிந்தவைகளெல்லாம் சொல்லி சாட்சி கொடுக்க வேண்டும். கொடுப்பீர்களா?
அப்படியே செய்கிறோம் குருவே. அந்த சேசுவை பழி வாங்கினால் போதும்.
பழி வாங்க வேண்டும், அவ்வளவுதானே?
ஆம் குருக்களே.
வியாபாரிகளே, இனி அந்த வேலை எங்கள் பொறுப்பு. இன்னும் சில தினங்களில் என்ன நடக்கிறது என்பதை பாருங்கள்.
வியாபாரிகளே, ஆசீர்வாதம்.
குருக்களே,
நீங்கள் போய் வாருங்கள், சகலமும் சரிவர நடந்துவிடும்.
சென்று வருகிறோம் குருக்களே.
குருக்களே, நீங்கள் இருவருமே நல்ல சமயத்தில் தான் இங்கு வந்து சேர்ந்தீர்கள். சில மாதங்களாக அந்த இயேசுவை பற்றிய நினைவினால் எனக்கு இரவில் கொஞ்சமேனும் நித்திரை வருவதே இல்லை. அந்த இயேசு நசரேனு பகிரங்கமான சபைகளிலே போய் நமது குற்றம் குறைகளை வெகு தைரியமாக எடுத்து பேசி நமது ஜாதியார் முன்பாகவே நம்மை கண்டித்தும் தூசித்தும் வந்திருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இதையெல்லாம் நினைக்க நினைக்க என் மனம் புண்ணாய் நோகிறது குருவே, புண்ணாய் நோகிறது.
குரு சிரேஷ்டரே, தாங்கள் நித்திரை இல்லாமல் இரவெல்லாம் படுக்கையில் புரண்டு புரண்டு கவலைப்பட்டால் நமது தேவாலய காணிக்கை தான் பெருகிவிடுமா? அல்லது நாம் அடைந்து வரும் அவமானம்தான் நீங்கி போகுமா? நாம் சிந்தித்து திட்டமிட்டு செயலில் இறங்கி முழு மூச்சுடன் முயற்சி செய்து அந்த நசரேயனாகிய இயேசுவை அந்த நசரேயனாகிய இயேசுவை தொலைத்து கட்ட வேண்டாமா?
ஆம், உண்மைதான். நாம் முன்பு பேசினதே இருக்கட்டும். இதோ இப்பொழுதே இவர்கள் வாயிலிருந்து நம்மை விரியன் பாம்பின் குட்டிகள் என்றும் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் என்றும் ஓநாய்கள் என்றும் சாரமில்லாத போதனையாளர்கள் என்றும் நம்மை கண்டித்து தூசணித்ததாக கேள்விப்பட்டோமே.
சரி, ஜனங்கள் அந்த மனிதனை பின் செல்வதற்கு என்ன முகாந்திரங்கள் இருக்கின்றன?
ஐயோ குருவே, கை பொண்ணுக்கு கண்ணாடி வேண்டுமா? நாம் மாளிகைகளை விட்டு இறங்குவதே இல்லை. அந்த இயேசு மக்களுடன் மக்களாக சுற்றி திரிகிறார். நாம் ஏழைகளை ஏழைகளை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. அந்த இயேசு ஏழையுடன் ஏழையாகவும் ஏழைகளின் துயர் தீர்க்கும் பங்காளனாகவும் இருந்து வருகிறார்.
நாம் மக்களை அதிகாரத்தினால் அதிகாரத்தினால் அடக்கி வைக்கிறோம். அந்த நசரேயனாகிய இயேசு அன்பினால் மக்கள் மனதில் இடம் பெற்று வருகிறார் குருவே. ஜனங்கள் அவரை பின்தொடர்வதற்கு இதைவிட வேறு பெரிய காரணம் வேண்டுமா குருவே?
குருவே, கேளுங்கள். பூர்வீக வேதாகமங்களில் எழுதப்பட்டிருக்கும் மெசியாவை பற்றி அவர் போதிப்பதாலும் அவர் போதனையில் கொடுக்கும் கற்பனைகள் பாவிகளுக்கும் ஆயக்காரர்களுக்கும் அனுசரிப்பதற்கு சுலபமாய் இருப்பதாலும் மனிதர்களால் எளிதில் சுகப்படுத்த முடியாத பிறவி ஊமை, குருடு, செவிடு, திமிர்வாதம், குஷ்டம் முதலிய வியாதிகளை அவர் புதுமைகளால் நீக்குவதாலும் ஜனங்கள் அனைவரும் அவரையே பின் செல்கின்றார்கள்.
செத்தவர்களை கூட உயிரோடு எழுப்பினதாக கேள்விப்பட்டேனே, அது உண்மைதானா?
<laughs> அதுவும் உங்களுக்கு சந்தேகமா? கலிலேயாவிலே செத்தவர்கள் சிலரை உயிர் அவன் இறந்ததும் எனக்கு தெரியும். இப்பொழுது அவன் உயிரோடு இருப்பதும் எனக்கு தெரியும். இப்பொழுது அந்த லாசர் அந்த இயேசு நசரேயனின் போதனையை கேட்டுக்கொண்டிருக்கிறான்.
குருவே, இனியும் நாம் காலதாமதம் செய்யாமல் உடனே உடனே அந்த இயேசுவின் பேரில் இந்த வியாபாரிகளின் சாட்சியத்தையும் இன்னும் சில பொய் சாட்சியும் தயார் செய்து குற்றம் சாட்டி கொலை தீர்ப்பு செய்ய வேண்டும். ஆனால் பண்டிகை நாளாக இருக்கிறபடியால் ஜனங்கள் ஏதாவது கலகங்கள் செய்வார்களோ என்றுதான் யோசிக்கிறேன்.
இன்னும் யோசிக்கின்றீர்களா? சரி சரி சரி, உங்கள் யோசனை முடிந்து ஒரு உருப்படியான காரியம் துவங்கும் முன் நாம் தேவாலய குருக்கள் என்று வெளியில் தலை காட்ட முடியாத நிலைமை உண்டாகிவிடும். எச்சரிக்கை செய்கின்றேன், செய்ய வேண்டியவற்றை கால தாமதமின்றி சீக்கிரம் செய்ய வேண்டும்.
சந்தேகம் இல்லாமல் கலகம் உண்டாகும்.
நாம் பகல் காலத்தில் பிடிக்காமல் ராக்காலத்தில் நம்முடைய போர் சேவர்கள் மூலமாக பிடித்து கொண்டு வந்து சங்கத்தில் நிறுத்தி குற்றம் சாட்டிவிட்டால் கலகம் உண்டாகாது அல்லவா?
சரி, அப்படியே அந்த மனிதனை நாம் பிடித்து கொன்றுவிட்டால் ஜனங்கள் மீண்டும் அந்த மனிதனை விசுவசிக்க மாட்டார்கள் அல்லவா?
குருவே, ஜனங்கள் அனைவரும் அந்த சேசு நசரேனுவை மனித அவதாரம் எடுத்த மெசியா என்று நம்புகிறார்கள். நாம் அவரை பிடித்து கொலை செய்துவிட்டால் அவர் மெசியா அல்ல, சாதாரண மனிதன் என்றே தீர்மானித்து விடுவார்கள்.
சரி சரி, நான் எல்லா விஷயங்களையும் கவனித்துக் கொள்கிறேன். நாம் பேசிய காரியத்தை முடிக்காமல் உண்பதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. தாங்கள் மறந்து போகாமல் இன்னும் சில பொய் சாட்சிகளை தயார் செய்து வையுங்கள். மறந்து விடாதீர்கள். மல்கூஸ்,
குருவே,
நீ இப்போதே புறப்பட்டு போய் அந்த இயேசு நசரேயன் சீசர்களில் யாரேனும் ஒருவனை நம் வசப்படுத்தி நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒருவனை அழைத்து வந்து நமது ஆனாஸ் குருவிடம் சேர்த்து விடு.
அப்படியே செய்கிறேன் குருவே.
மலைக்கியாஸ் குருவே, இப்பொழுது உங்க மனதுக்கு திருப்தி தானே?
குரு சிரேஷ்டரே, இப்போதான் என் மனம் ஓரளவு நிம்மதி அடைகிறது. நாம் திட்டமிட்டபடியே நமது காரியங்கள் நடந்து அந்த நசரேயனாகிய இயேசு அந்த நசரேயனாகிய இயேசு தொலைந்தால்தான் எனக்கு மட்டுமல்ல, நமது தேவாலயத்திற்கும் நமது தேவாலய குருக்களுக்கும் மன நிம்மதியும் பெருமையும் உண்டாகும். இதற்கெல்லாம் நமது பிதா பிதாக்களின் தேவனும் எல்லாம் அல்ல இறைவனுமாகிய யெகோவா அருள் புரிய வேண்டும்.